வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் இரண்டு மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி இருபது டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் இரண்டு அரை ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த மூன்று வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தேழு மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். விருச்சிக ராசி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களின் நான்காம் வீட்டில் இருக்கும் சனி உடல்நலப் பிரச்சனைகளை உண்டாக்கி உங்கள் தொழில் வளர்ச்சியை பாதித்திருக்கலாம். உங்களின் ஏழாம் வீட்டில் உள்ள குரு பகவான் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் நல்ல பலன்களை தருவார். அர்த்தாஷ்டம சனியிலிருந்து சிறந்த நிவாரணம் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுடனான உறவுகள் நன்றாக இருக்கும். சாத்தியமான சம்பள உயர்வுகள், போனஸ்கள் மற்றும் பதவி உயர்வுகளுடன் நீங்கள் பணியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைவீர்கள். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை உங்கள் தொழில் வளர்ச்சி மற்றும் நிதி வெற்றியால் நீங்கள் பிஸியாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் புதிய வீட்டை வாங்குதல் மற்றும் மாற்றுவதில் வெற்றி பெறுவீர்கள். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு சனியின் பெயர்ச்சி விஷயங்களை மேலும் மேம்படுத்தும். இருப்பினும் குரு பகவான், ராகு மற்றும் கேதுவின் அடுத்த பெயர்ச்சிகள் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் அதிர்ஷ்டத்தை பாதிக்கும். ஜூன் மற்றும் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு இடையில் எதிர்மறை தாக்கங்கள், பொறாமை மற்றும் சதிகளால் நீங்கள் சவால்களை சந்திக்க நேரிடும். மொத்தத்தில் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீங்கள் நன்றாகச் செயல்படுவீர்கள். ஆனால் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மந்த நிலையை எதிர்பார்க்கலாம். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நிதி வளர்ச்சிக்காக பாலாஜியிடம் பிரார்த்தனை செய்யுங்கள்.
எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பை பெற ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சுதர்சன மகாமந்திரத்தை கேளுங்கள். இந்த புத்தாண்டின் ஆரம்பம் நல்ல பலன்களை தரும். உங்கள் ஏழாவது வீட்டில் குரு மற்றும் உங்கள் பதினோராவது வீட்டில் கேது இருப்பதால் நீங்கள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். உங்கள் கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவு சீராகும். உங்கள் மனைவி, பிள்ளைகள் மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவச் செலவுகள் குறையும். உங்கள் ஆற்றலும் நம்பிக்கையும் உயரும். இருப்பினும் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு பிறகு உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பம் மற்றும் நிதி பொறுப்புகள் காரணமாக மன அழுத்தம் அதிகரிக்கும். நீங்கள் தூக்கமில்லாத இரவுகளை அனுபவிக்கலாம். நீங்கள் பலவீனமான மகாதசாவை நடத்துகிறீர்கள் என்றால் செப்டம்பர் இருபது இருபத்தைந்துக்குள் நீங்கள் உளவியல் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். சுதர்சன மகா மந்திரம் மற்றும் ஆதித்ய ஹிருதயம் ஆகியவற்றை கேட்பது உங்களை நன்றாக உணர உதவும். இந்த புத்தாண்டு தொடக்கம் அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்புகள் குறைந்து நிவாரணம் தரும். குரு பகவான் ஏழாவது வீட்டில் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க உதவுவார். நீங்கள் வழக்குகளை எதிர்கொண்டால் உங்கள் பதினோராம் வீட்டில் கேது சாதகமான பலன்களை தருவார். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை உங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் மாமியார் ஆகியோருடனான உறவுகள் நன்றாக இருக்கும். விடுமுறையை திட்டமிட இது ஒரு சிறந்த நேரம். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பெற்றோர் அல்லது மாமியார் வரலாம். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் ஐந்தாம் வீட்டில் சனியும், நான்காம் வீட்டில் ராகுவும், எட்டாம் வீட்டில் வியாழனும், பத்தாம் வீட்டில் கேதுவும் சஞ்சரிப்பது உங்கள் மன அமைதியை பாதிக்கும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிடுவதை தவிர்க்கவும். உங்கள் மனைவி மற்றும் மாமியார் உங்கள் வளர்ச்சியை ஆதரிக்காமல் இருக்கலாம். இது வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். மே இருபது இருபத்தைந்துக்கு பிறகு உங்கள் முடிவுகளில் கவனமாக இருக்கவும். குரு பகவான் உங்களின் ஏழாம் வீட்டில் இருப்பதால் மாணவர்களுக்கு நன்மை உண்டாகும். கடந்த கால தவறுகளை உணர்ந்து படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். நல்ல பல்கலைக்கழகங்களில் இருந்து சேர்க்கை சலுகைகள் மற்றும் விளையாட்டுகளில் வெற்றியை எதிர்பார்க்கலாம். விருதுகள் மற்றும் அங்கீகாரத்திற்கான சிறந்த நேரம் இது. உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாகவும் உங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவாகவும் இருக்கும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கும் குரு பகவான் நெருங்கிய நண்பர்களுடன் குழப்பத்தையும் பிரச்சினைகளையும் ஏற்படுத்தலாம். உங்கள் ஆற்றல் நிலைகள் குறையக்கூடும். இது உங்கள் படிப்பிற்கான உந்துதலை பாதிக்கலாம். மேலதிக கல்விக்காக ஒரு புதிய இடத்திற்குச் செல்வது தனிமையின் உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். இந்த புத்தாண்டின் ஆரம்பம் உங்களின் சட்ட சிக்கல்களுக்கு நிவாரணம் தரும். உங்கள் பதினோராம் வீட்டில் கேது அனுகூலமான தீர்ப்புகளை வழங்குவார். சனி பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம்.
ஆனால் கேது மற்றும் குரு பகவான் நல்ல தீர்வு காண உங்களுக்கு உதவுவார்கள். வழக்குகள் அல்லது காப்பீட்டு கோரிக்கைகள் மூலம் நீங்கள் ஒரு நல்ல தீர்வை பெறலாம். இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் விஷயங்கள் சரியாக நடக்காமல் போகலாம். முன்னேற்றம் கடினமாக இருக்கும். மே இருபது இருபத்தைந்து க்கு முன் சாதகமான முடிவுகளை பெற விரைவாகச் செயல்படுங்கள். நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வுகளை கருத்தில் கொள்ளுங்கள். துரதிருஷ்டவசமாக செப்டம்பர் இருபது இருபத்தைந்துக்குள் நீங்கள் சாதகமற்ற தீர்ப்புகளை பெறலாம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் தொடங்கும் தீபாவளி ஆண்டின் முதல் எட்டு மாதங்கள் பயணத்திற்கு ஏற்றது. நீங்கள் விமான டிக்கெட்டுகளில் நல்ல ஒப்பந்தங்களை காண்பீர்கள் மற்றும் சர்வதேச பயணத்திற்கான விசாவை பெறுவீர்கள். நீண்ட தூரப் பயணங்கள் சுவாரஸ்யமாக இருக்கும். மேலும் இது விடுமுறைக்கு ஏற்ற நேரமாகும். நீங்கள் எங்கு சென்றாலும் சிறந்த விருந்தோம்பலை பெறுவீர்கள். இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பயணம் பரபரப்பாக மாறும். பயணத்தின் போது உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படலாம். மேலும் விசா அல்லது குடியேற்ற பலன்கள் தாமதமாகலாம். கடைசி நேர பயணத் திட்டங்களால் செலவுகள் உயரும். மேலும் தாமதங்கள், தகவல் தொடர்பு சிக்கல்கள் மற்றும் தளவாடச் சிக்கல்களை சந்திப்பீர்கள். முடிந்தால் இந்த காலகட்டத்தில் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. குரு பகவான் ஒரு முழுமையான சுபகிரகம். உங்கள் ஜென்ம ராசியை குரு பகவான் பார்க்கும்போது பணவரவு அதிகமாக இருக்கும். கடனை முழுமையாக அடைப்பீர்கள். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். புதிய வீடு வாங்குவதற்கும் வீடு மாறுவதற்கும் நல்ல நேரம். உங்கள் குடும்பத்திற்கு புதிய கார் மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். வங்கிக் கடன், கிரெடிட் கார்டு அனுமதி தாமதமின்றி வந்து சேரும். இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செலவுகள் உயரும். வருமானம் சீராக இருந்தாலும் சேமிப்புகள் விரைவாக வெளியேறும். அதிக ஈடுபாடுகளுடன் நீங்கள் கடன் வாங்குவீர்கள். கடன்கள் அதிக வட்டி விகிதங்களுடன் வரும். மேலும் நீங்கள் நிதி மோசடியை சந்திக்க நேரிடும். செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் தவிர்க்கவும். திருட்டு அல்லது தற்செயலான சேதம் மூலம் நீங்கள் மதிப்புமிக்க பொருட்களை இழக்க நேரிடலாம். ஊடகவியலாளர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் சிறந்த திட்ட வாய்ப்புகளையும் பல வருமான ஆதாரங்களையும் பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். உங்கள் புதிய திரைப்படங்கள் வெற்றி பெறும். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவியுங்கள். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் எதிர்பாராத மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை முறை மாற்றங்களால் சேமிப்பு குறையும். ஆடம்பர செலவுகள் உயரும். இருப்பினும் உங்கள் வருமானம் நிலையானதாக இருக்கும். மேலும் நீங்கள் பல திட்டங்களில் பிஸியாக இருப்பீர்கள். இந்த கட்டத்தை நன்றாக நிர்வகிக்க செலவுகளை குறைக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.